அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு போர் போடுறது அல்லது கிணறு வெட்டுறது, இந்த ரெண்டு செயல்லையும் எத்தனை அடியில் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த வீடியோ. இதில் நம்ம விவசாயத்துக்காக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அலுவலகம், கம்பெனி எதுவாக இருந்தாலும் போர் போடுறப்பையோ அல்லது கிணறு வெட்டுறப்பையோ எவ்வளோ அடியில் தண்ணி வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது மூலயமா நம்ம செலவுகளை குறைக்க முடியும். ஏன்னா எவ்வளோ அடிக்கு தோண்டுறோமோ அல்லது எவ்வளோ அடிக்கு போர் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடி கணக்கில் தான் நமக்கு காசு அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும், பைப் லைன் இறக்க வேண்டியிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் ஒரு திருப்திக்காகவும் நம்ம பார்க்குறத வழக்கமாக வச்சுருக்கோம். இதை நம்ம விவசாய ஜோதிட சேனலில் ரெகுலராக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போர் போடுறவங்க அல்லது கிணறு வெட்ட போகிறவங்க எத்தனை அடி ஆழத்தில் தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளை தொடர்பு கொள்வது மூலயமா நம்ம பிரசன்னம் போட்டு அதை தெளிவாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இது எப்படி எத்தனை அடியில் தண்ணி வரும் அப்படிங்கிறத உதயத்தில் இருக்கிற கிரகத்தை வச்சு, அதே மாதிரி உதயத்தை பார்க்குற கிரகத்தை வச்சு, அல்லது உதயம் அப்படிங்கிறது கேள்வி லக்னம். ஸோ உதயத்தோட கதிர்களை வச்சு இவ்வளோ அடியில் தண்ணீர் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ போர் போடுறவங்க, கிணறு வெட்டுறவங்க, நண்பர்கள், விவசாய நண்பர்கள் இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். எவ்வளோ அடியில் தண்ணீர் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு தெளிவாக சொல்லிட முடியும். நன்றி.